இன்னொன்று ஆலயம் தொழுவது எது நல்லதுன்னா சொத்து சேர்க்கறது, சாப்பிட்றது இதெல்லாம் சொல்லலை.
சாலவும்.
கோயில் போனால் 1008 கோயில் இங்கே இருக்குது. எல்லாம் பூட்டி கிடக்கு, கேட்காது யாரும் கேட்கற.
ம்.
பகலில் பூட்டியிருக்கான். சண்டை போட வயசு இல்லை.
ம்.
வயதானால் மௌனமாக இருக்கணும், அதான் மருந்து.
ம்.
மெதுவாக கார்த்திகை. நம்ம இப்போ கட்டடங்கள்லாம் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் போகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு. கார்த்திகை முருகனோட நட்சத்திரம் இல்லை தெரியுமா? விசாகம் தான் முருகன். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால முன்னுரிமை கொடுத்துக்கூடிய முருகனுடைய நட்சத்திரம் விசாகம். தெரிஞ்சுக்க. நாம் இப்போ கட்டடங்கள்லாம் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் போகிறோம், கட்டணம் சாங்கிட்டு பூமியை நோண்டிகிட்டே போகிறோம். ஒரு கம்பு தரையில் எனக்கு பள்ளம் பறிச்சா தான் கம்பு நிற்கும். தன் தரையில் வச்சு கட்டியிருக்கான். கட்ட சொல்லு பார்க்கலாம். படிக்கிறாள் பிஇ.
ம்.
நீ நம்புவ நம்ப மாட்டேன், கல்லை வெளியிலேயே நீட்டிருக்கான், கொஞ்சம் சந்தேகப்படுவான் அப்படின்னு. வா
ம்ஹ்ம்.
மெதுவா வாமா.
வெளியில நீட்டியிருக்காங்க.
ஆமாம், கால் விரல் நுனி சில பேர் குண்டு குண்டாக இருக்கும். கால் விரல் நகங்கள், கால் பாத மேடு, முழங்கால் எலும்பு, ரெண்டு பக்கம் சதம் அடிப்பு. முழங்கால் இப்படிவா காத்தியே, கையை அப்படி வச்சு பாரு, நகம் எப்படி இருக்குன்னு.
ம்.
ஷார்ப்பாக.
எப்படி இருக்கு? ஷார்ப்பாக இருக்கு. அது ஷார்ப்பு, நம்ம தான் ஷார்ப்பு இல்லை.
ம்.
மெதுவா வாமா. வா பாப்பா. சாண்டெக்ஸ் செருப்பு அந்த காலத்திலேயே, சாண்டெக்ஸ் செருப்பெல்லாம் அந்த காலத்திலேயே எல்லாம் அந்த எல்லாம் பழசு தான்.
ஓ! ஆ. ம்.
பேக்கில் மாட்டி மாட்டி.
வருஷம் முழுவதும் இந்த இடம் காத்தோட்டமாக இருக்கும். இங்கே காற்று இல்லைன்னா இங்கேயும் காற்று இருக்காது.
ம்.
வா.